Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பக்கோடா செய்கிறதுக்காக எடுத்துருக்குறேன். எத்தனையோ விதத்தில் எத்தனையோ பேர் பக்கோடா செய்திருப்பாங்க. ஆனால் நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறேன். சின்ன வெங்காயம் எடுத்து கடலை மாவு இது மட்டும்தாங்க நான் செய்ய போகிறேன். ஆனால் பக்கோடா வந்து எத்தனையோ விதத்தில் இருக்குது. இது வந்து இது ஒரு மாதிரியான நம்ம வீட்டில் செய்கிறதுக்காக நம்ம இதை வந்து கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கிறேன் நான். இப்போ வந்து இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த பாருங்க, இடித்து வச்சுருக்கிறேன். வெங்காயத்தை இடித்து வச்சுருக்கிறேன். அதேமாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நீங்கள் இடிச்சிக்கிங்க. நான் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். நான் எடுத்துருக்கிற கடலை மாவு 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இஞ்சி ஒரு விரல் சைஸ் எடுத்து நல்லா இடித்து வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு 10-15 பல் இதுவும் இடிச்சுக்கோங்க. இப்போ கறிவேப்பிலை வீட்டில் பிள்ளைங்களுக்காக நம்ம வந்து கொஞ்சம் சுத்தபத்தமாக செய்கிறதுக்காக நம்ம எடுத்துருக்கிறேன். இப்போ சோம்பு போட்டுக்கணும். இப்போ பேக்கிங் சோடா கொஞ்சம். இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா நாம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி, இப்போ புதினா போட்டுக்கலாம். புதினா, கொத்தமல்லி, இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்க வேண்டியது தான். போட்டுக்கினா கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடாக எண்ணெய், சமையல் எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், நம்ம வெறுமனேன்னு வெறும் உப்பு போட்டு சாதத்தில் வெறுமனேன்னு சாப்பிட்டாலும் நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ நான் 1/4 கிலோ கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ கடலை மாவை போட்டுக்கலாம். அளந்து தான் எடுத்தேன். கடலை மாவை தண்ணி இப்போ ஊற்ற தேவையில்லை. நம்ம பார்த்துக்கின்னு தண்ணி ஊற்றிக்கலாம். வெங்காயத்தில் இருக்குது தண்ணி. உப்பு பார்த்துக்க வேண்டியது தான். உப்பு பார்த்துக்கின்னு வெங்காய பக்கோடா போடுறாங்க. அப்புறம் வந்து அரிசி மாவும் கடலை மாவும் கலந்தே போடுறாங்க. இல்லை பொட்டு கடலை மாவும் அரிசி மாவும் கலந்து போடுறாங்க. எத்தனையோ விதத்தில் போடுறாங்க. நாம் இப்போ வெறும் கடலை மாவு கலந்து தான் போடுறோம். தண்ணி வேணும்னா அதை தெளிச்சிக்கலாம்.
நல்லா அழுத்தி பிசைஞ்சால் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சமாக நம்ம உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கலாம். உப்பு போதுங்க, கரெக்டாக இருக்குது. இப்போ எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கிற சட்டியில், எண்ணெய் சட்டியில் நம்ம அப்படியே போட்டுக்க வேண்டியது தான். வாங்க, இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்க வேண்டியது தான். எங்கேயாவது நம்ம வெளியில் போகிறனாலும் இது மாதிரி பக்கோடா போட்டு எடுத்துக்கின்னு போனோம்னா நம்ம ஏதாவது சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாம் வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, அப்போ நம்ம இதை வச்சுக்கின்னு தொட்டுக்கலாம். அப்படியே வேகட்டும், ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நல்லா அந்த பபுள்ஸ் நல்லா அடங்கட்டுங்க. ஓரளவுக்கு அடங்கணும். ரொம்ப அடங்கிடுச்சுன்னா அப்படியே ரொம்ப அழுத்தமாக இருக்கும். எதுக்கு பார்த்து காட்டு. இப்போ பாருங்கள், நல்லா அடங்கி போச்சு பாருங்கள் இந்த பபுள்ஸ். இப்போ எடுத்துடலாம்.
நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சே தான் பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே நம்ம அப்படியே எடுத்து கொடுக்கலாம் பசங்களுக்கு. வேறு எதுவுமே நம்ம எல்லாமே இதில் வந்து சேர்த்துருக்குறோம். மசாலாவெல்லாம் பசங்களுக்கு உடம்பு கெடாத அளவுக்கு எல்லாமே சேர்த்துருக்குறோம். பக்கோடா செய்து முடிச்சாச்சுங்க, ரெடி ஆகிடுது. சாரி, நான் வந்து பெருங்காயம் போட மறக்கலை. ஆனால் பெருங்காயம் இல்லை, கட்டி பெருங்காயமே இல்லை, தூள் பெருங்காயமே இல்லை. நம்ம செய்கிறது கொஞ்சமாக தானே செய்கிறோம், அதனால் பரவாயில்லன்ட்டு நான் செய்துட்டேன். இனிமேல் செய்கிற மாதிரினா நான் பெருங்காயம் போட்டு செய்கிறேன். மற்றது ஏதாவது குறைபாடு இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.